ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே rhema evanjalikal mission ஊழியத்தின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை தியானத்திலே சங்கீதங்களின் புத்தகம் நாற்பதாம் சங்கீதம் அதில் பதிமூன்றாவது வசனத்தை நாம் எடுத்து தியானிக்கலாம். கர்த்தாவே என்னை விடுவித்தருளும், கர்த்தாவே எனக்கு சகாயம் பண்ண தீவிரி. தாவீது ஆண்டவரிடத்திலே இவ்விதமாய் ஜெபிக்கிறார். ஆண்டவரே என்னை விடுதலை செய்யும். இந்த உலகத்தில் நம்மை விடுதலை செய்வதற்கு பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, அதனால் உண்டான வியாதிகளிலிருந்து நம்மை விடுதலை செய்வதற்கு ஆண்டவர் ஒருவர் தவிர இந்த உலகத்தில் வேறு யாரும் இல்லை. எவ்வளவோ பரிகாரங்களை சொல்லுவார்கள். அதை செய்யுங்கள், இதை செய்யுங்கள் என்று பரிகாரங்கள் ஏராளமாய் சொல்லுவார்கள். பரிகாரம் அல்ல, விடுதலையே நம்முடைய தேவை. அப்படி ஒரு பெரிய விடுதலையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அந்த விடுதலையை தருகிற ஆண்டவரிடத்திலே நாம் வர வேண்டும். சங்கீதக்காரனாகிய தாவீது, கர்த்தாவே என்னை விடுவித்தருளும், அதோடு நிறுத்தி விடாது, எனக்கு சீக்கிரமாய் சகாயம் பண்ணு. ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் விடுதலை செய்வதற்கு அவர் ஆவலோடு காத்திருக்கிறார். நீங்கள் ஆண்டவரிடத்திலே வரும் பொழுது, அவரிடத்திலே கேட்கும் பொழுது விடுதலையை உங்களுக்கு தர விரும்புகிறார். ஏனென்றால் அவர் விடுதலை செய்வதற்காகவே தன்னை பலியாய் கொடுத்தார். பூமியிலே பாவங்களை மன்னிப்பதற்கு மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டென்பதை நீங்கள் அறிய வேண்டும் என்று அவர் சொன்னார். பிரியமானவர்களே, பாவத்தினால் உண்டான வியாதிகளிலும் இருந்து அவர் நம்மை விடுதலை செய்ய வல்லவராயிருக்கிறார். விடுதலை செய்வது மாத்திரமல்ல, அந்த விடுதலை வாழ்விலே நாம் வாழ்வதற்கு நமக்கு தேவையான உதவிகளையும் செய்கிறவராயிருக்கிறார்.
ஒருவேளை அநேகர், ஆண்டவரே நான் விடுதலை பெற்றவன், ஆனால் எனக்கு நிறைய தேவைகள் இருக்கிறது, நான் பிரச்சனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், கடன் பாரத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், இந்த உலக வாழ்விலே எனக்கு தேவைகள் அதிகமாக இருக்கிறது, அத்தியாவசியமான தேவைகளுக்காக நான் மன்றாடுகிறேன் என்று நீங்கள் அங்கலாய்த்து நிற்கும் பொழுது காலையிலே அவர் உங்களுக்கு சகாயம் பண்ண அவர் ஆவலாய் காத்திருக்கிறார். அவருடைய சமூகத்தில் ஜெபிப்போமா? ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுதலோடு நாங்கள் வருகிறோம் அப்பா. கர்த்தாவே என்னை விடுவித்தருளும், கர்த்தாவே எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும் என்று தாவீது அரசன் ஜெபித்தது போல நாங்களும் உம்முடைய சமூகத்தில் இப்பொழுது ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் விடுதலை செய்யும். அப்படி விடுதலை செய்யப்பட்ட உம்முடைய பிள்ளைகளுக்கு தேவையான உதவிகளை இந்த நாளிலே நீ தாரும் அப்பா. இன்றைக்கு நாளை நான் எப்படி எதிர்கொள்ளப் போகிறேன் என்று பலவிதமான பிரச்சனைகளோடு போராடி கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல தீர்வை, ஒரு நல்ல சகாயம் செய்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யும்படிக்கு அடைக்கப்பட்ட வாசல்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இப்பொழுதே திறக்கப்படுவதாக. ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.